இந்த தளிஞ்சி இலையை பார்த்துருக்குறீங்களா? இதுதான் தளிஞ்சி இலை. இந்த தளிஞ்சி இலையை பறித்து வெந்நீரில் போட்டு இதை கொதிக்க வச்சு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பாடி பெயின் எல்லாம் போயிருங்க. இதுதான் தளிஞ்சி இலை. தளிஞ்சி இலையை பார்த்துக்குங்க நல்லா. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா வாசம் அடிக்கும். இது காடு கரையோரத்தில் நிறைய இருக்கும். தளிஞ்சி தளிஞ்சி கொளிஞ்சி வேறு, தளிஞ்சி வேறு, தளைஞ்சிட்டே இருக்கும். இந்த இடம் பூரா தளிஞ்சி தான் பாருங்க. இதோ இதோ பாருங்க, இதுவும் தளிஞ்சி தான், இங்கேயும் தளிஞ்சி தான். தளிஞ்சி தளிஞ்சி. இதனுடைய வேர்பட்ட வ வே தண்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இதை நீங்கள் வந்து குளிக்கும்போது குளி பாடி பெயின் எல்லாம் போகணுன்னா நல்லா சனிக்கிழமை நாள் இல்லை வாரத்தில் ஒரு நாள் நல்லா இதை கொதிக்க வச்சு விறகடுப்பில் போட்டு பண்ணுனா இன்னும் நல்லா எஃபெக்டாக இருக்கும். இது கூட நொச்சி தலையும் போட்டுக்குங்க, வெள்ளை நொச்சி மிகவும் அற்புதமாக இருக்கும், வேலை செய்யும், உடம்பு வலியே தெரியாது. பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாகவே தளிஞ்சி எக்கச்சக்கமாக முளைச்சிருக்கு. விதைக்காத காட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தளிஞ்சி செடி நிறையா இருக்குது, வேலி ஓரங்கள் இருக்கும் நிறையா. தளிஞ்சி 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 தளைஞ்சிட்டே இருக்கும், நிறைய இடத்துல இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே அரை ஏக்கராக்கு தளிஞ்சி தான் இருக்குது. விவசாயத்தின் எல்லா இடத்துலையும் இது கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காத மூலிகை கிடையாது. இதை பயன்படுத்தி நீங்கள் பாருங்கள். அரிய வகை மூலிகைகளை பற்றி நான் காணொளி வெளியிட்டுருக்கிறேன். மிக பயனுள்ள மூலிகை பற்றியும் நம் காணொளி வெளியிடுறேன். அப்பப்போ உங்களோட ஆதரவுகள் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.